தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் அக்ஷய திருதியை அன்று ஏலக்காய் இருந்தால் தவறாமல் இதை செய்யுங்கள், பரம ஏழையும் பணக்காரன் ஆகலாம். என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த வாழ்க்கையில இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா நம்ம வாழணும், நம்மளுடைய தேவைகள் எல்லாத்தையுமே பூர்த்தி பண்ணிக்கணும் அப்படின்னா பணம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கான முயற்சிகளை நம்ம எப்பொழுதுமே எடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். ஒரு சில பேருக்கு நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, அந்த பண வரவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளே இருக்காது. என்னதான் கஷ்டப்பட்டு நம்ம உழைச்சா கூட நமக்கு அதுக்கான பணம், அதுக்கான அந்த இது நமக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காம போகும். அப்ப மனசு வந்து ரொம்ப உடைஞ்சு போயிடுவோம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க கூட நல்ல பணவரவு அதிகரிக்கணும்னா அது கூட உங்க முயற்சிகளோட தெய்வ அனுகிரகமும் நமக்கு கண்டிப்பாக வேணும். அப்படி தெய்வ அனுகிரகம் வேணும் அப்படின்னா ஒரு சில பரிகாரங்கள் நம்ம பண்ணணும். லக்ஷ்மி தாயாருக்கு உகந்த நாட்கள்ல ஒன்றாக கருதக்கூடியதுதான் இந்த அக்ஷய திருதியை. அன்னைக்கு நீங்க மகாலட்சுமி தாய்க்கு பூஜை பண்றீங்களோ இல்லையோ, அவங்களுக்கு பிடிச்சமான பொருட்களை வாங்கி ரொம்ப எளிமையா வழிபாடு செய்தீங்க அப்படின்னாலே அவங்களுக்கு அவங்களுடைய மனம் உருகி நமக்கான அந்த அருளை நிச்சயமாக பண்ணுவாங்க. அந்த வகையில மகாலட்சுமிக்கு ரொம்ப வாசமான பொருட்கள் தான் மிகவும் விருப்பமான ஒன்று. அதனால்தான் மகாலட்சுமி வழிபாடுனாலே பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாமே நம்ம வைப்போம். ஏலக்காய்க்கு அந்த தாந்திரிக பரிகாரங்கள்ல நிறைய ஏலக்காய் வந்து பயன்படுத்துறத நீங்க வந்து பார்த்திருக்கலாம். இப்ப அக்ஷய திருதியை அன்னைக்கு ஏலக்காய் வச்சு என்ன பண்ணணும் அப்படின்றது தான் பார்க்க போறோம். இதுக்கு வந்து ஒரு 6 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ரெட் கலர் ஸ்கெட்ச் ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. இது ரெண்டு தான் வச்சு நம்ம இந்த பரிகாரத்தை பண்ண போறோம். ஸோ உங்களுக்கு நீங்க வேலை பார்க்குற இடத்துலயோ இல்லை நீங்க வந்து வீட்டில் இருக்கீங்களோ இல்லை எங்க இருக்கீங்களோ அந்த இடத்துலயே கூட இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க வந்து அந்த நாள்ல அக்ஷய திருதியை அன்னைக்கு எந்த நேரத்துல சுக்கிர ஹோரை நேரம் வருது அப்படின்றத பார்த்துக்கோங்க. அந்த நேரத்துல நீங்க வந்து மனசை ஒருநிலைப்படுத்தி இதை வந்து செய்யணும். எந்த ஒரு பரிகாரம் நீங்க செய்யறதா இருந்தாலும் அந்த பரிகாரத்துக்கு எடுத்துக்கக்கூடிய பொருட்கள் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்க மாதிரி இருக்கணும். உடஞ்சு போனது, வாடி வதங்கினது இதெல்லாம் எடுத்துக்கவே கூடாது. ஸோ இப்போ நம்ம இந்த பரிகாரத்துக்கு 6 ஏலக்காய் எடுத்துக்க போறோம். இந்த 6 ஏலக்காயுமே நல்லா வந்து பசுமையா இருக்க மாதிரி பச்சை நிறத்துல நீங்க வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நீங்க நம்ம சொன்ன மாதிரி அந்த ரெட் கலர்ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்கெட்ச் வந்து எடுத்துக்கோங்க.
இப்போ ஒவ்வொரு ஏலக்காயிலுமே முடிவெளி அப்படின்ற சின்னத்தை போடுங்க. அதாவது இன்ஃபினிட்டி அப்படின்ற சின்னத்தை போடுங்க. இப்படி போட்டதுக்கு அப்புறமா அதை வந்து ஒரு பேப்பர்ல மடிச்சு வச்சுக்கோங்க. மடிச்சு வச்சுட்டு அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பணம் வைக்கக்கூடிய இடத்துல இதை வந்து வைக்க போறோம். ஸோ இப்போ நீங்க எங்கேயோ ஒரு ஆஃபீஸில் உட்காந்துட்டு இந்த பரிகாரத்தை பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன பண்ணலாம், அந்த பேப்பரை மடித்து உங்கள் பர்ஸில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா பணம் வைக்கக்கூடிய இடத்துல மாட்டி வச்சுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். எங்கே இருந்தாலும் சரி நீங்கள் வந்து இதை தாராளமாக செய்யலாம். இப்படி நீங்கள் வச்ச அந்த ஏலக்காய் 3 மாதம் நீங்கள் வச்ச அந்த இடத்துல இருக்கட்டும். அதுக்கப்புறமா அதை எடுத்து கால் மிதிப்படாத இடத்துல நீங்கள் வந்து போட்டுருங்க. இந்த எளிமையான ஒரு பரிகாரம் செய்வதன் மூலமாக உங்களுக்கு தங்கு தடையற்ற பணவரவு அப்படின்றது கிடைத்து கொண்டே இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.